Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 25வது அதிகாரம் 8வது வசனம். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லார் முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. தேவனே, தேவன் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க, திகையாதீங்க. தேவன் உங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்து யுத்தம் பண்ணி ஜெயிக்க வைப்பாரு. ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இயேசுப்பா வாக்குத்தத்த வசனம் என்ன கொடுக்கிறாரு? உங்க கண்ணீரை எல்லாம் துடைக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல கண்ணீர் வடிக்காத யாராச்சும் இருக்காங்களா? தேவப்பிள்ளை, எவ்வளோ பெரிய நிலைமையில இருந்தாலும் எனக்கு எந்த குறைவுமே இல்லைன்னு சொன்னாலும் அவங்க வாழ்க்கையில ஒரு குறைவு இருக்கதா செய்யுது. 100க்கு 100 குறைவு இல்லாத மனுஷன் யாரு? நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க, அப்படிதானே? குறை குடம் தான் தழும்பிட்டு இருக்கோன்னு. ஆனா நிறைகுடம்னு எத்தனை பேர் இருக்கிறாங்க தேவ பிள்ளைங்களே? நீங்க யோசிச்சு பாருங்க. எவ்வளோ பெரிய வசதியானவங்களா இருந்தா கூட அங்கேயும் ஒரு குறைவு இருக்குது. கானா ஒரு கல்யாணம் வீட்டுல திராட்சை ரசம் குறைவு. ஏன் சொல்றேன் தெரியுமா? குறைவு என்னன்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், இதெல்லாம் என்னது? நிறைய இடங்கள் குறைவு. பிள்ளைகளை குறிச்சு உள்ள காரியத்துல பெற்றோர்களுக்கு ஒரு குறைவு இருக்கு, பெற்றோர்கள காரியத்துல பிள்ளைகளுக்கு ஒரு குறைவு இருக்குது. அநேக வியாபாரம், காரியங்கள், ஊழியம், எல்லா காரியத்தை பார்த்தாலும் நம்ம வாழ்க்கையில குறைவு இல்லாத மனுஷன் இல்லவே இல்லை. எல்லாரும் நிறைவான இருக்காங்களா? இல்லை. அதனால இந்த நாட்கள்ல ஆனா ஆண்டவர் சொல்றது, எவ்வளவு குறைவு வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் நீ நொந்து அழுது கொண்டு இருக்கிறல்ல, அந்த அழுகையை மாற்றி தாரேன்னு சொல்றாரு. வாசனத்தை பாருங்க தேவ பிள்ளைகளே, இயேசு என்ன சொல்றாரு? எல்லோர் முகத்திலும் இருந்தும் கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தை பூமியில் இராதபடி மாற்றுவார். உங்க வாழ்க்கையில நிந்தனை, வெட்கப்படுகிற, அவமானப்படுகிற சூழ்நிலையிலிருந்து முற்றிலும் மாற்றி நீங்க தனிமையிலிருந்து ஆகார் தண்ணியை அந்த தனிமையா இருந்து அழுதாங்க வேதத்துல. அந்த மாதிரி வனாந்தரத்துல இருக்கிற போல ஒரு சூழ்நிலையில கண்ணீரோடு இருக்கீங்களா? என் வாழ்க்கை அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு இருக்கீங்களா? என் வாழ்க்கையில ஒரு முன்னால நான் வந்துக்கிட முடியாது கலங்கி போயிருக்கீங்களா? அடுத்த ஸ்டெப்பு இப்ப பாருங்க, பிள்ளைங்க நீட்டு எக்ஸாம் எழுதுறாங்க, எல்லா எக்ஸாம்ல போறாங்க, நிறைய மார்க் கம்மியாகுது, அவங்க வந்து அவங்க இதுல இருந்து தோற்று விடுறாங்க, அப்படியெல்லாம் நிறைய காரியங்கள் இருக்குது. ஆனா அதுக்கு முறை அதுதான் வாழ்க்கையா தேவப்பிள்ளை? தோல்விதான் நமக்கு வாழ்க்கையா? தோற்றா ஒரு இடத்துல தோற்றோம்னா, விழுந்தோம்னா ஒரு இடத்துல என்ன செய்வோம்? எழுந்திருப்போம். எப்படி? ஒரு இடத்த பந்தை பாருங்க, ஒரு பந்தை எடுத்துடுங்க, தண்ணிக்குள்ள போட்டீங்கன்னா அது வெயிட்டை பொறுத்த இருக்கு. உள்ள தூக்கி போட்டோம்னா என்ன செய்யும்? அப்படியே புஸ்குன்னு மேல வந்துடும். அதே போல நம்ம வாழ்க்கை இதுதான் வாழ்க்கைன்னு இருக்காதீங்க. நீங்க கண்டிப்பா மீண்டு திரும்பியும் வருவீங்க. ஏன்னா திரும்பி கொண்டு வர்றதுக்கு இந்த உலகத்துல உங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொன்னா யாருமே இல்லை, யாருமே இல்லை. நீங்க உங்க மனசே சொல்றது என்னன்னா, எனக்காண்டி யார் இருக்கா? எல்லாரும் சொல்லுவாங்க பேக்ரவுண்டு சூப்பரா இருக்கு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க. அதெல்லாம் இல்லை தேவப்பிள்ளை.
ஆண்டவர் உங்களுக்காக இருக்கிறார். இந்த உலகத்துல எந்த உறவும் உங்க கூட வராம நீங்க தனித்து நிக்கிறீங்களா? எல்லாராலும் ஒதுக்கப்பட்டு இருக்கீங்களா? தனியா போய் கதறி துடிச்சிட்டு போயிருக்கீங்களா? தனியா சிட்டிகள்ல தனியா இருக்கீங்களா? இங்க கிராமத்துல இருந்தாலும் சிட்டில இருந்தாலும் என் நிலைமையை யார்கிட்ட சொல்ல? கடவுள்கிட்ட சொன்னாலும் கடவுளாலையும் கேட்க முடியல. காது இருந்தும் கேட்காது, கண் இருந்தும் காணாது, மூக்கு இருந்தும் நுகராது. இது அல்ல, நம்ம ஏசப்பா எல்லாமே நம்ம அம்மா அப்பாவை போல புரிந்து கொள்கிறவர். பிள்ளைக்கு லேசா தட்டுப்பட்ட தாய்க்கு துடிக்கும். அம்மா அப்பா என்ன செய்யும்? பிள்ளை கீழே விழுந்தா மக்களே நீ அங்க போகாத அங்க போகாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா போனா நீ விழுந்துருவோன்னு தெரியும். அப்படிப்பட்ட நம்முடைய ஆண்டவர் நமக்கு எவ்வளவு கஷ்டம் வரும்போது, வியாதி வரும்போது, போராட்டம் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது நம்ம கண்ணீரோடு இருப்போம் பாத்தீங்களா? வியாதியோடு இருக்கும்போது கண்ணீரோடு துடிச்சு போயிருப்போம் பாத்தீங்களா? அப்பெல்லாம் நம்ம கண்ணீரை துடைக்கிறாராம். வேதத்துல ஒரு விபச்சார ஸ்திரீ யோவான் புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா வராங்க, எல்லாம் கூட்டமா வராங்க. விபச்சார ஸ்திரியை கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு என்ன செய்றாங்க? கொள்ளைக்கு வராங்க, கல்லெறியுது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உங்களில் பாவம் செய்யாதவன் எவனோ அவன் முதலில் கல்லெறியட்டும். முதல்ல கல்லெறி என்னன்னா சின்ன வயசுல இருந்து பெரிய ஆள் வரை எல்லாருமே சம்மதிக்க முடியாது. ஏன்னா இந்த விபச்சாரி கூட அப்ப யாரெல்லாம் இருந்திருக்காங்க யோசிச்சு பாருங்க. அதனால இந்த உலகத்துல எல்லாரும் நீதிமான்கள் கிடையாது, எல்லாரும் பாவிகளும் துரோகிகளும் தான். அதனால ஆண்டவரை தவிர நம்ம எல்லாரும் நீதிமான் இல்லை. ஆனா நீதிமான மாற ஆண்டவருக்கு புதிய விதத்துல செய்யறாரு. அதனால இந்த நேரத்தை எந்த சூழ்நிலைன்னு உங்களுக்கு தான் தெரியும். மோசமான சூழ்நிலையில கதறி போயிருக்கீங்க, துடிச்சு போயிருக்கீங்க. இனி ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேற்றமே முடியாத நிலை, அடுத்த ஸ்டெப்பு கால் வைக்கிறது முடியாத நிலை, இனி முடியாதுன்னு நினைக்கிறீங்க பாத்தீங்களா? இந்த நிலைமையை மாற்ற ஆண்டவர் உங்களை உதவி செய்ய போறாரு. ஆண்டவரை நம்புங்க. இயேசுப்பா 100க்கு 100 உங்க வாழ்க்கையில உதவி செய்வாரு. நீங்க இதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை இல்லாம மட்டும் நினைச்சிடாதீங்க. நீங்க விழுந்தா எழும்புவீங்க. ஹல்லேலூயா. மற்றவங்க விழுந்தா என்ன செய்யணும்? எழும்ப மாட்டாங்க. ஆண்டவர் நம்பி வந்துட்டீங்கல்ல, நீங்க விழுந்தாலும் நீதிமான் 7 முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். துன்மார்க்கனும் பனைய போல கீழே அப்படி கீழே விழுந்துட்டானா அப்படியே தான் இருப்பான். ஆனா நம்ம இயேசப்பா நம்பி, இயேசப்பா என்னால முடியாது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க, நீங்க தான் எனக்கு அம்மாவும் அப்பாவுமா இருக்கீங்க அப்படி அவர் சமூகத்துல நம்ம கதறி கண்ணீரோடு தனிமையில அழுது ஜெபிக்கும் போது நம்ம கண்ணீரை எல்லாம் தொடச்சி எவ்வளோ பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதெல்லாம் மாற்றி நம்மளை சமாதானமா சந்தோஷமா நம்மளை ஆற்றி தேற்றி தாயை போல ஆற்றி தேற்றி சமாதானமா இருக்க உதவி செய்வார். தேவ பிள்ளைகளே, எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்துல நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே, இந்த நாளில் கூட கர்த்தராகிய தேவன் எல்லார் முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து ஆண்டவர் தமது ஜனத்தின் நிந்தையை பூமியிலிருந்து முற்றிலும் நீக்கி விடுவார். ஆண்டவரே, அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாட்களை நிந்தையை சுமந்து வெட்கப்பட்டு அவமானப்பட்டது எல்லாம் இழந்து, தன்னுடைய சரீரத்தையும் இழந்து, தன்னுடைய பணத்தையும் இழந்து, பொருளையும் இழந்து, ஆஸ்தியை இழந்து, அந்தஸ்தை இழந்து வெட்கப்பட்டு தனி மரமாக இருக்கிற எத்தனை தேவ பிள்ளைகள் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்களோ, இன்னும் வெளியே சொல்ல முடியாத அநேக போராட்டத்துல வெளியே தெரிந்தா யாராவது இதை வெளியே சொன்னா என்னுடைய வாழ்க்கை அழிந்துவிடும் அப்படி இருக்கிறாங்களோ, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவரே அந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை மாற்றி கொடுங்க அப்பா. நீரே இவர்களுக்கு தாயும் தகப்பனுமா இருந்து இவர்களுக்கு கண்ணீரை எல்லாம் துடைத்து, இந்த உலக மனுஷன் கண்ணீர் வடித்தா ஆண்டவரே, அவங்க கேவலமா பார்ப்பாங்க. ஆண்டவர், அந்த மனுஷனை ஒரு விதமத்துல சிரிப்பாங்க. அடுத்தவங்க கண்ணீரை துடைப்பதற்கு அந்த உலகத்துல யாராலுமே முடியல. ஆனா உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு சொன்னேப்பா. இந்த தேவ பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் எங்க வாழ்க்கையை புது விதமாக நடத்தி இவங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்துவீராக, பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, அல்லேலூயா.